வணக்கம், நான் மருத்துவர் ஜெஸிமா சுபஹானி, லைஃப்லைன் ஹாஸ்பிட்டலில் யூரோகைனகாலஜிஸ்ட். இப்போ நம்ம வந்து தண்ணீர் உட்கொள்ளும் அளவை பற்றி ஒரு சிறு புரிதல் பார்க்க போகிறோம். ஒரு மனிதனோட தண்ணீர் உட்கொள்ளும் அளவு வந்து எப்பயுமே ஒரே மாதிரி இருக்காது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. அதோட அளவுன்றது ஒரு குறிப்பிட்ட அளவாக ஃபிக்ஸட் அப்படின்னு சொல்கிறாலே அப்படி இருக்காது. இப்போது என்னுடைய தேவை வந்து மற்றொரு ஒரு தொழிலாளி, ஒரு வெயிலில் வேலை பார்க்குற ஒரு தொழிலாளியுடைய தேவையை விட்டு மாறுபடும். ஒருத்தங்களோட உடல் எடை, அவங்க வேலையோட தன்மை, வேலை பார்க்கும் இடம், சுற்றுச்சூழலோட டெம்பரேச்சர், அதாவது சுற்று தட்பவெப்பமை பொறுத்து மாறும். பொதுவாக சொல்ல போனோம்னா நம்ம சிறுநீர் கழிக்கும் அளவை வைத்து தண்ணீரை வந்து நம்ம நிர்ணயம் பண்ணலாம், எவ்வளோ உட்கொள்ளும் அளவு தேவைன்னு. ஒரு 2லேருந்து 2.5 லிட்டர் அளவுக்கு வந்து நம்ம யூரின் போகணும். அதிகமாக பார்த்தோன்னா 3 லிட்டர். இதை வந்து நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னோம்னா கூட வந்து ஒரு அரை லிட்டர் வேர்வைக்கும் நம்ம சுவாசத்தில் ஏற்படும் இழப்புகளுக்கும் சேர்த்துக்கிட்டோம்னா ஒரு 2.5லேருந்து 3 லிட்டர் தான் நம்மளோட உட்கொள்ளும் அளவாக இருக்கணும். இதை வந்து நம்ம நேரம் பிரித்து ஒரு நம்ம விழித்து கொண்டிருக்கும் நேரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 மணி நேரம் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அதை ஒரு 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 மணி நேரத்துக்கு 200 மில்லி தண்ணீர் குடிக்கிற அளவாக நம்ம சமமாக பிரித்து உட்கொள்ளும் போது சீராக நம்ம இரத்த ஓட்டத்தில் அந்த தண்ணீரோட அளவும் இரத்தத்தோட அந்த வழுவழுப்பு தன்மை, அந்த விஸ்காசிட்டி ஒரே மாதிரி சீராக இருக்கும்போது ஓட்டமும் புத்துணர்வும் ஒரே மாதிரி டே முழுவதும் நீடிக்கும். அதே சமயம் சிறுநீர் நம்ம சுரக்கும் தன்மையும் ஒரே மாதிரி ஏற்படும். இதை விட்டுட்டு ஒரே சமயத்தில் 1 லிட்டர் 2 லிட்டர்னு குடிக்கும்போது அந்த நேரம் இந்த சிறுநீர் வந்து அதிகமாக சுரந்துட்டு அடுத்து நம்ம ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் குடிக்காமல் இருக்கிற அந்த பொழுதுல வந்து திருப்பியும் வற்றிய தன்மைக்கு உடல் வந்து போய்விடக்கூடும். அதனால் நம்மளோட தண்ணீர் உட்கொள்ளும் தன்மை வந்து நம்மளோட சிறுநீர் கழிக்கும் அளவை வச்சு நம்ம ஈஸியாக கணக்கிடலாம். அந்த கலரை, யூரினோட கலரை வச்சும் நம்ம வந்து சொல்லலாம். இப்போ காலை எழுந்தோட எல்லாருக்குமே வந்து உடல் இதில் சிறுநீர் வந்து கொஞ்சம் கலர் வந்து கான்சன்ட்ரேட்டட், அதாவது வெளிர் மஞ்சளாக இல்லாமல் அடர் மஞ்சளாக தான் இருக்கும். இல்லை கொஞ்சம் நம்ம தண்ணீர் குடிக்க ஆரம்பித்த பின்னாடி அந்த வெளிர் மஞ்சளாக நீர் போகுது அப்படின்னாலே நம்மளுடைய தண்ணீர் உட்கொள்ளும் அளவு போதிய அளவு இருக்கும். ஒரு வேளை போகும்போது ஒரு 20லிருந்து 30 நொடி கழிக்கக்கூடிய அளவு யூரின் போகுது அப்படின்னா நம்ம வந்து ஒரு 200லேருந்து 300 மில்லி போகிறோம். அந்த 300 மில்லி நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக பார்த்தோன்னா ஒரு 5லிருந்து 7 தடவை பாஸ் பண்ணும்போது 2, 2.25, 2.5 லிட்டருன்ற அளவுக்கு யூரின் போகிறோம்னா தேவையான அளவு தண்ணீர் அன்னைக்கு பொழுதுக்கு குடிச்சிருக்கோம்னு அர்த்தம். ஆகையால் இந்த தண்ணீர் குடிக்கும் தன்மை வந்து தான் சிறுநீர் கழிக்கும் தன்மையை வச்சு நம்மளே நிர்ணயம் பண்ணி ஓரளவுக்கு போதுமா இல்லை இதை விட அதிகரிக்கணுமான்றதை தெரிஞ்சுக்கலாம்.